Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து மிக ஆரோக்கியமான வல்லாரக்கீரை சட்னி வந்து மருத்துவ குணம் மாறாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. வல்லாரக்கீரை பற்றி நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த சட்னி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கீரையில் அதோடு மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலத்துக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜியை கொடுத்து மனதை சாந்தப்படுத்தி நம்மளுக்கு ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியதுங்க இந்த வல்லாரைக்கீரை. இந்த சட்னி தான் இன்றைக்கி நம்ம வந்து செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. பேன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டோங்க. நம்ம அந்த சட்னிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி நிலக்கடலை சேர்த்திக்கலாம். நிலக்கடலை வந்து நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இது நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. அடுப்பு வந்து நல்லா மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. கூடவே நாலு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு வரமிளகாய் விருப்பம்னால நீங்கள் வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிருச்சுங்க. ஒரு துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே வந்து ஒரு முடி தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு வல்லாரைக்கீரை வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். வல்லாரைக்கீரை வந்து இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதுங்க. தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்திருந்தேங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டேங்க. இது வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாங்க. ஏன்னா தேங்காய் வந்து துண்டு துண்டாக போட்டிருக்கோம். தண்ணி விட்டோம்னா நல்லா அரைபடாது. தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா தண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த இந்த அளவுக்கு இருக்கணுங்க. பார்த்தீங்களா?
இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகவும் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இட்லிக்கு தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி தாளிப்பு கொடுக்கலைங்க. ஏன்னா இந்த மாதிரி இதே மாதிரி வச்சு சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் தாளிப்பு வேணும் அப்படின்னு சொன்னால் கடுகு, கறிவேப்பிலை, வரமிளகாய் போட்டு தாளிச்சும் கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு.
நம்ம ராகி தோசை செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க.
அதாவது இதுக்கு நான் என்ன அளவுகள் சேர்த்துனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டம்ளர் வந்து ராகி, ரெண்டு டம்ளர் வந்து இட்லி அரிசிங்க, முக்கால் டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்து நல்லா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் அரைச்சி இந்த மாதிரி ஒரு ஏழு மணி நேரத்துக்கு பக்கம் விட்டு நல்லா புளிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. மாவு வந்து கலந்து விட்டுக்கலாங்க. மாவு பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு.
தவா வச்சு சூடாகிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம மாவு எடுத்து தோசையை ஊற்றிக்கலாங்க.
எண்ணெய் விட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம தோசை எடுத்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்ட்டு சூப்பராக வந்திருக்குங்க. இந்த மெத்தடில் அடுத்தடுத்து தோசைகள் ஊற்றிக்கலாங்க.
நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் நம்மளுடைய வல்லாரைக்கீரை சட்னியும் அதுக்கு காம்போவாக ராகி தோசையும் சூப்பராக ரெடி பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
நம்ம தோசை பார்த்திங்கன்னா நல்லா மொறு.
Thanks for வாட்சிங்.